அன்பு நண்பர்களே, வருகின்ற புத்தாண்டு 2025 உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்க இருக்கின்றது? இந்த வருகின்ற இந்த ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஆண்டும் கூட. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொரு கிரகங்களின் பெயர்ச்சிக்கும் பலன்களை பார்ப்பது வழக்கம். அதாவது குறிப்பாக ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேதுக்கள் இவர்களினுடைய பெயர்ச்சி உண்மையிலேயே ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தும் நீண்ட நாட்கள் அவங்க ஒரு ராசியில் இருக்கிறதுனால. ஆனால் இந்த 4 கிரகங்களும் இந்த ஆண்டு பெயர்வு பெறுகின்றன. மார்ச் மாதத்திலே சனி பெயர்ச்சி, மே மாதத்திலே குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க இருக்கின்றது. ஆக இந்த ஆண்டு அநேக மாற்றங்களை உங்களுடைய வாழ்வில் வழங்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு 10% இருக்கலாம், அவ்வளவுதான். சரிங்களா? இதை வைத்து மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தரம் உயர்த்துவதோ அல்லது தாழ்த்துவதோ கூடாது. இது ஒரு ஜென்ரலான ஒரு கைடன்ஸுக்கு தான். உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குங்க, அதன்படி ஒரு தசாபுக்தி அப்படின்னு சொல்லி நடக்கும். அந்த தசாபுக்தியின் பலன்களை தான் நீங்கள் முதன்மைப்படுத்தி பார்க்க வேண்டும். இந்த ஜாதக பலன்களை இந்த வீடியோவை பார்க்குறதோட மட்டும் தள்ளிவிட்டு போயிடாமல் இது ஒரு பொது பலன். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கிட்டு அதன் பிறகு எந்த ஒரு முக்கிய செயலிலும் ஈடுபடுவது நல்லது. சரிங்களா? ஆக 2025 இந்த வருடம் இந்த ராஜ கிரகங்களின் மாற்றம் உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்கும், எங்கெல்லாம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மிதுன ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஆண்டு அப்படி ஒன்றும் ரொம்ப சிறப்பான ஆண்டுன்னு சொல்கிறதுக்கு ஆனால் ஒரு அமைப்பு இல்லை. அதே நேரத்தில் கொஞ்சம் மட்டமான ஆண்டுன்னு சொல்கிற அமைப்புன்னு இல்லை. ஆனால் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு ஆண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் கைகூடி வரும், புத்திர பாக்கிய அமைப்புகள் கைகூடி வரும். இந்த ரெண்டும் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் மே மாதத்திற்கு பிறகு சிறப்பாக உண்டு. First point. ரெண்டாவது, சுபகாரியங்கள் அனைத்தும் நடைபெறும். ஆனால் அது கொஞ்சம் அலைச்சல் மிகுந்ததாக இருக்கும், கொஞ்சம் செலவீனங்களை இழுத்து விடுவது மாதிரியாக இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக நகர வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இந்த ஆண்டு வேலைகள் நன்றாக கிடைக்கும். உங்களுடைய படிப்புக்கு தகுதிக்கு ஏற்ற ஓரளவு நல்ல வேலை, ரொம்ப சிறப்பான வேலைன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சொந்த ஊரை விட்டு வெளிமாநிலம், வெளிநாடு அந்த மாதிரியான முயற்சிகளில் யாரேனும் முயற்சிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆண்டு மிக சிறப்பு மிகுந்த ஆண்டாக அமைகின்றது. இந்த ஆண்டோட ஃபஸ்ட்டு 4-4.5 மாதமே வெளிநாடு முயற்சிகளுக்கு மிக சிறப்பு, தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதனை அடுத்ததாக இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் நிறைய சுப விரயங்கள் ஏற்படுகின்ற ஆண்டு அப்படிங்கிறதுனால ஏதாவது பெண்டிங் ஒர்க், வீடு கட்டுறது, இல்லை ஏதாவது ஒரு டிங்கரிங் பார்க்குறது வீட்டு வேலையை, அந்த மாதிரி ஏதேனும் ஒரு பெண்டிங் வேலை இருக்குன்னா அந்த செலவுகளை இப்போ எடுத்து பார்த்துறது மிக மிக சிறப்பு அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். அதே போல் இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் அல்லது தகப்பனார் சார்ந்த அமைப்புகளிலிருந்து சின்ன சின்ன தொந்தரவுகளோ பிரச்சனைகளோ ஏற்படும். ஆக குறிப்பாக தகப்பனாருடைய ஆரோக்கியத்தில், தேக ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனித்து இருந்துக்கிறது நல்லதுங்க. குறிப்பாக மே மாதத்திற்கு பிறகுலேருந்து, அதாவது தகப்பனாரினுடைய ஆரோக்கியம் மேம்படும் மார்ச்சிலிருந்து. ஆனால் மே மாதம் முடிஞ்சதுக்கு பிறகுலேருந்து திரும்பவும் தகப்பனாரோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு அல்லது தகப்பனாரோட ஆரோக்கிய தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம், பார்த்துருந்துக்கிடணும். அதனை அடுத்ததாக உயர்கல்வி, சொந்த ஊரை விட்டு வெளியிடங்களில் போய் படிக்க முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பு மிகுந்த காலகட்டம், தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதே போல் இந்த காலகட்டம் ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், தொழில் மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல காலகட்டம். ஆனால் பெரிய அளவில் அகலக்கால் வச்சு எதுவும் மாற்றம் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறத மனதில் உள்வாங்கிக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் ஹெல்த்தில் கொஞ்சம் அடிக்கடி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குங்க. குறிப்பாக இந்த ஆண்டினுடைய பிற்பகுதி உடல்நிலையில் தொந்தரவுகளையும் படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மையையும் வழங்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆண்டாக அமைவதனால் சற்றே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கிடுங்க. பெரியவங்க வந்து பிள்ளைகளை போட்டு அழுத்தம் ப்ரெஷர் கொடுக்காம படிப்பா அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ண வேண்டியது அவசியம். நீங்களும் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து படிப்பில் இன்னும் மந்தமாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம்ங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் ஏதாவது இடம் வாங்குறீங்க, சொத்து வாங்குறீங்க, வண்டி வாகனம் வாங்குறீங்கன்னா 1க்கு 2 முறை பாருங்கள். ஏன்னா வண்டி வாகனத்தாலும் சொத்தாலும் வில்லங்கமோ அல்லது சின்ன சின்ன தொந்தரவுகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம் இந்த ஆண்டில். அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியமான ஒன்று. அப்போ ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லையா, வேலை இருந்துக்கிட்டே இருக்கும், வருமானமும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது கையில் தங்காது, செலவும் ஆகிக்கிட்டே இருக்கும். அதான் இந்த ஆண்டு. சரிங்களா? மற்றபடி கல்யாணம், குழந்தை பாக்கியம்லாம் சிறப்பு மிகுந்த முறையில் கிடச்சிரும். ஆனால் ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த ஆண்டினுடைய மிக முக்கியமான பாயிண்ட். இந்த ஆண்டு 45% நன்மையும் 55% கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாகவே உங்களுக்கு அமைகின்றது. சிறப்பான ஆண்டுன்னு சொல்ல முடியாது. கூடுமான வரையிலும் குடும்ப பொருளாதாரத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணாதீங்க. நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா அது தொழில் செய்கின்ற இடமானாலும் சரி, குடும்பமானாலும் சரி, அதிக அளவு விரயங்களை இழுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். அப்போ குடும்பத்தில் இருக்கிற பிறர்கிட்ட வச்சு குடும்ப பொருளாதாரத்தை மெயின்டைன் பண்ணுறது நல்லது. வளர நினைக்காதீங்க, பெரிய முதலீடு போடாதீங்க. இருக்கிறத வச்சு தொழிலை வண்டியை ஓட்டிக்கிறது மிக சிறப்பு. ஆக இந்த ஆண்டு எல்லாவற்றிலும் கொஞ்சம் நிதானம் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். பெரியவர்களிடம் ஆசிர்வாதம் பெறுவது இந்த காலகட்டத்தில் தலை சிறந்த பரிகாரமாக அமையும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.